அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை Kalanjiyam 4வது தொடருக்காக மலைக்கள்ளன் முதல் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த படங்களுக்காக இசை சக்கரவர்த்தி TM Soundararajan ஐயா அவர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை பாடியிருக்கிறார் என்பதை நாம் வரிசையாக படங்கள் வரிசையாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் ஒரு பெரிய சாதனை படைத்த வசூல் சக்கரவர்த்தி என்ற பெயர் வாங்கி கொடுத்த மக்கள் திலகத்திற்கு உண்டான முதல் திரைப்படம் மதுரை வீரன். மதுரை வீரன் என்பதற்கு தகுந்த மாதிரியே மிக அருமையான திரைப்படம். அந்த படத்திலே ஐயாவுக்கு மிக அருமையான பாடல்கள் வழங்கப்பட்டுள்ளது. அந்த பாடல்களில் வரிசையா நம்ம இப்போ ஒண்ணு பார்ப்போம். முதல் பாடல் மக்கள் திலகமும் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களும் பங்கு கொண்ட நாடகமெல்லாம் கண்டேன் உந்த நாடும் விழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் உந்த நாடும் விழியிலே, ஆடும் விழியிலே கீதம் பாடும் விழியிலே அப்படின்னு சொல்லி மிக அருமையான ஒரு பாடல். அந்த பாடலுக்கு நாட்டிய பேரொளி பத்மினி மிக அழகாக நாட்டியமாடியிருப்பார். நமது மக்கள் திலகம் அருமையாக இசை வாத்தியங்களை வாசித்து மிக அருமையாக பாடியிருப்பார். அந்த பாடலை இப்போது நம்ம பார்ப்போமா?
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, ஆடும் விழியிலே கீதம் பாடும் மொழியிலே, ஆடும் விழியிலே கீதம் பாடும் மொழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே.
தேடிய இன்பம் கண்டேன் இன்று கண்ணா, தேடிய இன்பம் கண்டேன் இன்று கண்ணா.
வாழ்விலே, கண்ணா வாழ்விலே உங்கள் அன்பால் நேரிலே, கண்ணா வாழ்விலே உங்கள் அன்பால் நேரிலே, தேடிய இன்பம் கண்டேன் இன்று கண்ணா வாழ்விலே. கன்னி பருவமெனும் கட்டழகு தேரினிலே, ஆ என்னையே ஆள் கொள்ள இசைந்து வந்த மணவாளா. ஆ
அன்னம் நடை பயில அசைந்து வரும் பூங்கொடியே, அன்னம் நடை பயில அசைந்து வரும் பூங்கொடியே, உன் அழகை பார்த்திருக்கும் கண்ணே
சுவாமி,
உன் அழகை பார்த்திருக்கும் என்னாலும் திருநாளே.
அலை பாயும் தென்றலாலே இலை மேனி கொஞ்சாதே, அலை பாயும் தென்றலாலே இலை மேனி கொஞ்சாதே.
கலை மாறி கண்டதாலே நிலை மாறி கெஞ்சுதே, கலை மாறி கண்டதாலே நிலை மாறி கெஞ்சுதே.
வளர்காதல் அன்பினாலே வரும் வார்த்தை கொஞ்சமா, வளர்காதல் அன்பினாலே வரும் வார்த்தை கொஞ்சமா.
மலர் போன்ற உன்னை கண்டால் கவி பாட பஞ்சமா, மலர் போன்ற உன்னை கண்டால் கவி பாட பஞ்சமா. ஈருடல் ஓருயிரானோம் இன்பம் காண்போம் வாழ்விலே, ஈருடல் ஓருயிரானோம் இன்பம் காண்போம் வாழ்விலே, காண்போம் வாழ்விலே பேரன்பால் நேரிலே, காண்போம் வாழ்விலே பேரன்பால் நேரிலே, ஈருடல் ஓருயிரானோம் இன்பம் காண்போம் வாழ்விலே.
எப்படி இருந்தது நாடகம் எல்லாம் கண்டேன் அந்த பாடல்? இப்போ அதே திரைப்படத்துல மதுரை வீரன்ல நம்ம அடுத்த பாடலை பார்ப்போம். இந்த பாடல் ஈவி சரோஜா அவர்களுடைய தோழியர்களோட நம்ம மக்கள் திலகத்தை வந்து கலாட்டா பண்றி பாடுற மாதிரி, அதுக்கு மக்கள் திலகம் வந்து அவர் பதில் திருப்ப கொடுப்பாரு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஆரம்பமே ரொம்ப நல்லா இருக்கும். முத்து போல் பல்லழகி முன்கோப சொல்லழகி கத்தி போல் கண்ணழகி கனிவான பெண்ணழகி தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே. என்ன ஒரு பாடல்! அதுக்கு டான்ஸ் எப்படி இருக்கும்! அவங்க 3 தோழியரை வந்து அப்படி சுற்றி வளைச்சி புரட்சி தலைவர் வந்து அப்படி ஒரு டான்ஸு ரொம்ப அருமையா இருக்கும். ரொம்ப கலாட்டாவான பாடல், பார்த்து ரசிப்போமா?
ஏய், யார் நீ? ஏய், நீ என்ன ஊமையா? ஏய், உன் கால் என்ன செவிடா?
தவிடு பேசாம இருக்க மாட்டேன்.
ஏய், கேட்டதுக்கு பதில் சொல், யார் நீ?
மனுஷன் பார்த்தாலே தெரியலையா?
வாலி சுக்குரன் கூட்டம்னு நினைச்சேன்.
ஓஹோ, சரிதான், அவங்கதான் உங்களுக்கு பொருத்தம் போல இருக்க.
ஏய், மரியாதையா பேசு, யார் நீ?
என் பேர் வீரன்.
ஓஹோ, உலக புகழ் பெற்ற புரட்சி வீரனோ? பேரை மட்டும் சொன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு எங்க வந்த?
நான் துரத்தி வந்த மான் இங்க ஓடி வந்தது, அதை தேடி வந்திருக்கேன்.
முருகன் தேடி வந்தாராமே, அதே போல மான தேடி வந்தியா?
நான் வள்ளிமான தேடி வரல, புள்ளிமான தேடி வந்திருக்கேன்.
கேளுங்களடி பெண்டுகளா கேளுங்க. அந்த புறத்து நந்தவனத்துல ஐயா மானே தேடி வந்தாராம். வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான்.
சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான், வாங்க வந்த வழிய பார்த்து போங்க. மானை தேடி தாங்க கண் வலிய போடுறீங்க தம்பி.
அக்கா.
மானை தேடி தாங்க கண் வலிய போடுறீங்க. மந்திரத்தால் நாங்க இங்க மசிய மாட்டோம். போங்க போங்க வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான், வாங்க வந்த வழிய பார்த்து போங்க. உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா? உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா? உதட்டாலே சப்பு கொட்டி ஓந்தி போல நின்னானா? உதட்டாலே சப்பு கொட்டி ஓந்தி போல நின்னானா? கற்பனையா பேசி பேசி கஞ்சி தொட்டியில் விழுந்தானா? கற்பனையா பேசி பேசி கஞ்சி தொட்டியில் விழுந்தானா? கதையை போல ஆளை மிரட்டி காளை போல துள்ளாதீங்க. வாங்க மச்சான், சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான், வாங்க வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏங்கி இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏங்கி இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் வாங்க வந்த வழிய பார்த்து போங்க.
பொம்பளைங்க மாதிரி இல்லையே, ராட்சச கூட்டங்க மாதிரில இருக்கு. இருக்க. ஏய்
பத்தியா ஏ யாம்ல
வாங்க.
முத்து போல் பல்லழகி, முன்கோப சொல்லழகி, கத்தி போல் கண்ணழகி, கனிவான பெண்ணழகி, தேடி வந்தேனே புள்ளிமானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இங்கு தானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே, ஓடி வந்ததால் இங்கு தானே நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
தேனுலாவும் பூங்காவனமதில் கானுலாவும் கலைமானை நானே தேடி வந்தேனே புள்ளிமானே. தேனுலாவும் பூங்காவனமதில் கானுலாவும் கலைமானை நானே தேடி வந்தேனே புள்ளிமானே. கோடி நமஸ்காரமே கோடி நமஸ்காரமே கோரினேன் இந்நேரமே. கோடி நமஸ்காரமே கோரினேன் இந்நேரமே. ஜாடையாயன் கனை தனை தவறிய ஜாதிமானை மறைப்பது முறையல்ல தேடி வந்தேனே புள்ளிமானே. ஜாடையாயன் கனை தனை தவறிய ஜாதிமானை மறைப்பது முறையல்ல தேடி வந்தேனே புள்ளிமானே.
அடுத்த பாடல் அதே மாதிரி ஒரு அருமையான நாட்டிய பாடல். கொள்ளைக்காரங்க கூட்டத்துல வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு தத்துவம் சொல்லி நீதி சொல்ற மாதிரி ஒரு கொள்கை பாடல் மாதிரி இருக்கும். நம்ம மக்கள் திலகமும் நாட்டிய பேரொழி பத்மினியை வந்து ரொம்ப அழகா மதுரை வீரன் வேடமிட்டு அந்த கொண்டை, அந்த அலங்காரம், அதை பாருங்க. இந்த பாடல்ல வந்து அவரு மக்கள் திலகத்தினுடைய முதல் ஆரம்பத்துல ஒரு நடனத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. அந்த பாத ஸ்டெப்ஸ் என்ன அழகா பண்ணியிருப்பாரு தெரியுமா? என்ன பாடல்? ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க. நாச்சியப்பா சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா, நாச்சியப்பா சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா, மூட்டை அடிச்சா உனையே விடுவானா நினைச்சு பாருங்க, மூட்டை அடிச்சா உனையே விடுவானா நினைச்சு பாருங்க, ஐயா நினைச்சு பாருங்க, நல்லா நினைச்சு பாருங்க, நல்லா நினைச்சு பாருங்க. என்ன ஆட்டம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஐயாவுடைய குரல் அப்படி ஒரு குரல், கம்பீரம், பிரமாதமா இருக்கும் பாருங்க.
எட்டி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க. எட்டி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க. ஐயா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க.
நாச்சியப்பா சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா. நாச்சியப்பா சங்கிலி கருப்பா பூச்சி காட்டும் போக்கிரி சுப்பா. மூட்டையடிச்சா உன்னையே விடுவான் நான் நினைச்சு பாருங்க. மூட்டையடிச்சா உன்னையே விடுவான் நான் நினைச்சு பாருங்க. நல்லா நினைச்சு பாருங்க, நல்லா நினைச்சு பாருங்க. சேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும், சிறையில் கம்பி எண்ணணும். சேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும்.
கோட்டை உடைக்கும் புலியே இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. கோட்டை உடைக்கும், கோட்டை உடைக்கும், பூட்டை உடைக்கும், பூட்டை உடைக்கும் புலியே இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க.
காலமெல்லாம் வழிப்பறி கொள்ளை, கண்ணம் போட்டு பிழைப்பதும் தொல்லை. காலமெல்லாம் வழிப்பறி கொள்ளை, கண்ணம் போட்டு பிழைப்பதும் தொல்லை.
கனவில் கூட வேண்டாம் ஐயா நல்லா கேளுங்க. கனவில் கூட வேண்டாம் ஐயா நல்லா கேளுங்க. ஐயா நல்லா கேளுங்க, ஐயா நல்லா கேளுங்க.
ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம். ஊரை அடிச்சு பிழைக்கவும் வேண்டாம், யாருக்கும் நீ பயப்பட வேண்டாம்.
ஏறி பிடிச்சி மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. ஏறி பிடிச்சி மானம் பெரிதாய் வாழ வேணுங்க. நாமே வாழ வேணுங்க, நாமே வாழ வேணுங்க.
ஏற்றி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க, ஐயா எண்ணி பாருங்க.